நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். கர்த்தர் இந்த நாளை உங்களை ஆசீர்வதித்து தருவாராக. இன்றைக்கு நம்முடைய தியானத்துக்கென்று எடுத்துக்கொண்ட வேத பகுதி தானியேல் எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வார்த்தையை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார் என்று தானியேல் ஆமென் ராஜா சொன்ன கேட்ட கேள்விக்கு பதிலாக அவர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிற வார்த்தை, சிங்கங்கள் உங்களை சேதப்படுத்தாதபடிக்கு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு முன்பாக தேவ தூதனை அனுப்பி அவைகளின் வாயை எல்லாம் கட்டி போடுவார். என்ன ஐயா இப்படி சொல்றீங்க? நாங்க என்ன காட்டிலேயே வாழ்றோம், சிங்கங்கள் எங்களை சேதப்படுத்தாதபடிக்கு இப்ப அந்த பயம்லாம் இல்லையே, நாங்க ஏன் சிங்கங்களுக்கு பயப்படணும், சிங்கம் வந்தாதானே பயப்படணும் அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு நன்றாகவே புரிகிறது. வேதம் தானியேலை சிங்கத்தின் வாயிலிருந்து எப்படி பாதுகாத்ததோ அதே போல உங்களுக்கு சிங்கங்களை போன்ற எதிரிகள், சிங்கங்களை போன்ற பிரச்சனைகள், சிங்கங்களை போன்று கர்ச்சித்து வரக்கூடிய சத்துருடைய வல்லமைகள் எல்லாவற்றையும் இந்த நாளிலே கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு ஒரு தூதனை அனுப்பி அவைகள் உன்னை சேதப்படுத்தாதபடிக்கு அவைகளின் வாயை நான் கட்டி போடுகிறேன் என்று சொல்லுகிறார். எவ்வளவு நல்ல தேவன் பாருங்கள். நம்முடைய ஆண்டவர் அவர் சத்துருக்களுடைய வாய்களை கட்டி போடுகிறார். உங்களுக்கு விரோதமா பேசுறாங்களா? உங்களுக்கு விரோதமான காரியங்களை செய்கிறதுக்கு சிங்கத்தை போல உருமிக்கிட்டு அவன் சிங்கத்தை போல பாயிறாங்களா? ஆமென் சில காரியங்களை அவன் ஒன்றுமில்லாமல் மாற்ற வேண்டும் என்று சொல்லி பலவிதமான தந்திரமான காரியங்களை செய்து காயை கொஞ்சம் கொஞ்சமா நகட்டுறது போல நகட்டி கொண்டே இருக்கிறாங்களா? அவைகள் உங்களை சேதப்படுத்தி விடுமோ என்று சொல்லி நீங்கள் ரொம்ப வேதனையோடு கூட இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், அவைகள் உன்னை சேதப்படுத்தாதபடிக்கு எவைகளெல்லாம் உன்னை பார்த்து ஆமென் சீறி பாய்ந்து வருகிறதோ, பிரச்சனைகளோ வேதனைகளோ ஆமென் கஷ்டங்களோ நஷ்டங்களோ உன்னை உடைப்பதற்காகவோ ஆமென் உன்னை தேவையில்லாத காரியங்களிலே சிக்க வைக்க வேண்டும் என்பதற்காகவோ பிசாசு வைத்திருக்கிற தந்திரமான காரியங்கள் உன்னை பார்த்து சீறி வரலாம், பாய்ந்து வரலாம். ஆனால் அவைகள் உன்னை சேதப்படுத்தாதபடிக்கு என்னுடைய தேவ தூதனை உனக்கு முன்பாக நான் இன்றைக்கு அனுப்புகிறேன் என்று சொல்லுகிறார். என் அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு முன்பாக தேவன் அனுப்புகிற ஒரு சேனை கடந்து செல்கிறது. பயப்படாதிருங்கள். வேலைக்கு போகும்போது பயப்படாதீங்க.
ஸ்கூலுக்கு காலேஜுக்கு போகும்போது பயப்படாதீங்க. ஏதாவது ஒரு வேலை, ஒரு காரிய விஷயமா போறீங்களா? ஏதாவது ஒரு நிகழ்ச்சிக்காக போறீங்களா? ஊழியத்துக்காக போறீங்களா? பயப்படாதீங்க. சிங்கத்தை போல பிசாசு கெச்சிட்டு வருவான். ஆனா நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? யூத ராஜ சிங்கம். அவன் சிங்கத்தை போலதான் இருப்பான். நம்முடைய ஆண்டவர் ஒரிஜினல் லயன், அவர் லயன் ஆஃப் ஜூடா, அவர் யூதா யூத ராஜாவின் சிங்கம். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். எவைகளும் உங்களை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தேவ தூதர்களை முன்பாக அனுப்பி அவைகளின் வாயை கர்த்தர் கட்டி போடுகிறார். கட்டி போட்டா என்ன நடக்கும் தெரியுமா? அவைகளால் ஒன்றுமே செய்ய முடியாது. ஆண்டவர் தானியேல் தானியேலை தூக்கி சிங்க கெபிக்குள்ள போட்டாங்க. சிங்கங்கள் இருக்கிற இடத்துலயே தூக்கி போட்டாங்க. ஆனா தேவன் என்ன செய்தார் தெரியுமா? இவன் ஆண்டவரோடு பேசிக் கொண்டிருந்தபடினாலே, இவன் மூன்று வேளை ஜெபிக்கிறவனாக இருந்தபடினாலே, தேவன் இவனை சிங்கங்கள் தொடாதபடிக்கு, அவைகள் இவனோடு கூட எந்த விதமான காரியத்தையும் செய்யாதபடிக்கு முன்பாகவே முன்பாகவே அதான் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் தம்முடைய தேவதூதர்களை எனக்கு முன்பாகவே அனுப்பி சிங்கங்களின் வாயை கட்டி போட்டார். இன்றைக்கும் கர்த்தர் உங்களுக்கு விரோதமாக இருக்கக்கூடிய எல்லா காரியங்களையும் கட்டி போட்டு, அவங்க என்ன நினைச்சு அந்த சிங்க கெபிக்குள்ள போட்டாங்களோ அது நடக்கல. இன்னைக்கு இப்படிலாம் ஆயிடுவான், இப்படிலாம் உனக்கு நடக்கும்னு சொல்லி உங்களை குறித்து ஒரு கற்பனை பண்ணி சில காரியங்களை அவங்க செஞ்சு கொண்டிருக்கலாம். அதெல்லாம் நடக்காது. அவங்க என்ன யோசனையோடு கூட இருக்கிறாங்களோ அந்த யோசனையை கர்த்தர் நிறைவேற்ற விடாமல் எல்லாவற்றையும் தடை பண்ணி போடுவார். சத்துருனுடைய யோசனைகள் உங்களுக்கு ஒன்றும் நேரிடாதபடிக்கு தேவன் அவைகள் எல்லாவற்றையும் தடை பண்ணி போடுவார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, விசுவாசியுங்கள். உங்களுக்கு விரோதமாக இருக்கக்கூடிய எல்லா காரியங்களையும் கர்த்தர் செயல்படாதபடிக்கு நிறுத்தி போடுவார். எனக்குன்னு பேசுறதுக்கு யாருமே இல்லை நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? தேவ தூதர்களை கர்த்தர் அனுப்பி உங்களுக்காக வழக்காடுவார், உங்களுக்காக பரிந்து பேசுவார், உங்களுக்காக யுத்தங்களை செய்வார், உங்களுக்காக காரியங்களை வாய்க்க செய்வார். பலவீனத்தோடு கூட இருக்கீங்களா? ரொம்ப சுகவீனத்தோடு கூட இருக்கீங்களா? ரொம்ப துக்கத்தோடு கூட இருக்கீங்களா? இருதயத்தின் அழுத்தத்தோடு அழுத்தத்துல இருக்கீங்களா? கால்வலி என்னால தாங்க முடியல ஐயா, ஐயா என்னால தலைவலியை தாங்க முடியல. கர்த்தர் சொல்லுகிறார், அவைகள் உங்களை சேதப்படுத்தாதபடிக்கு, அவைகள் உங்களை ஒன்றும் செய்யாதபடிக்கு அவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் கட்டி போட்டு அவருடைய செயலை இழக்க பண்ணுகிறார். இன்னைக்கு அதுதான் நடக்க போகிறது. பிசாசு வைத்திருக்கிற காரியங்கள் உங்களை வாழ்க்கையில நிறைவேறாதபடிக்கு பரலோகத்தில் இருக்கிற தேவன் உங்களை குறித்து என்ன வைத்திருக்கிறாரோ அதை கர்த்தர் நிறைவேற்றுவார். பயப்படாதீங்க, தைரியமா அந்த நாள்ல விசுவாசத்தோடு கடந்து செல்லுங்கள். ஏனென்றால் சத்துருடைய வாயை கர்த்தர் கட்டியிருக்கிறார். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஜெயமுள்ள நாளாக இருப்பதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. God bless you.